Hello friends, welcome to Vjaai three sixty. உங்களுக்கு promotion பண்ணணும்னா contact பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது தேங்காய் ஓட்லயும் மூங்கிலையும் செய்யற கைவினை பொருட்கள் பத்தி தான். இவர் சேலம்ல வனராஜா அப்படிங்கிறவர் வந்து கிட்டத்தட்ட இந்த ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. நிறைய பேர் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. சாரதா காலேஜ் ரோட்ல நீங்க வந்தீங்க அப்படின்னா அந்த வேல பிரிட்ஜ் ஏற கொஞ்சம் தூரம் முன்னாடியே பாத்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னாவே நீங்க இவரை பார்க்கலாம். இவரோட வீட்டுக்கும் நீங்க போய் வாங்கிக்கலாம். அவரோட contact details plus WhatsApp number ரெண்டுமே சேம் தான். வாங்க வீடியோக்குள்ளார போலாம். இது எங்களோட ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ வித் உழைப்பாளி episode two free promotion
பேர் வந்து வனராஜாங்க. நான் இதில் வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு வருஷமாக அதை வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன்.
ம்.
இதில் வந்து உடம்புக்கு எல்லாமே நல்லது. இது செய்யறதுக்கு இங்கே சேலத்தில் யாருமே ஆள் கிடையாது.
ம். ம்.
எல்லா ஊர்லேருந்தும் ஆளுங்க செய்கிறாங்க, பிடிக்கிறாங்க. ஆனால் இங்கே சேலத்தில் செய்கிறதுக்கு சிறு தொழில், இந்த தொழில் செய்கிறதுக்கு யாரும் ஆள் கிடையாது.
outdoor video two. More than fifty இயர்ஸா இந்த ஃபீல்ட்ல இருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. இந்த ப்ராடக்ட்ஸ் பத்தி இவர் சொல்றாரு. ரோடு சத்தத்தினால நான் இந்த ஆடியோ வந்து என்னோட வாய்ஸை திரும்ப ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளார போலாம். இப்போ நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா அகப்பை குழம்பு செய்யறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு முறை குழம்பு செஞ்சுட்டோம் அப்படின்னா அதை வந்து ஒன் டே ஃபுல்லா வச்சு பாதுகாப்பாங்க அப்படி அப்படின்னு சொல்றாரு அவரு. அது இல்லாம மண் பாத்திரத்துல குழம்பு செஞ்சா மூணு நாள் கெட்டே போகாது அப்படின்னு சொல்றாரு. அந்த காலத்துல எல்லாம் பொரியல் ரசம் அப்படின்றது கிடையாது. டிஃபன் லஞ்ச் டின்னர்னு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டி டிஷ்ஷஸ் கிடையாது. ஒரு டிஷ் பண்ணா அதை வச்சு ஒரு நாள் சாப்பிடுவாங்க. இதோட காஸ்ட் இவர் சொல்றாரு ஃபிஃப்டி ருபீஸ்ன்னு சொல்றாரு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
மண் சட்டியில் தான் பண்ணுவாங்க.
ஆ.
அது மூணு நாள் ஆனாலும் அந்த சாப்பாடு கெட்டு போகாது, அந்த குழம்பும் கெட்டு போகாது. அதனால தான் இதை வந்து யூஸ் பண்ணுறது. இது வந்து ஒன்று வந்து ஐம்பது ரூபா. இது வந்து அகப்பை.
இப்ப இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கரண்டி செய்யலாம் அப்படின்னு நானே இப்ப செஞ்சிருக்கேன். இதை யூஸ் பண்ணி பாருங்க அப்படின்னு அவரே ஒரு மாடல், இதுவும் ஃபிஃப்டி ருபீஸ் தான் அப்படின்னு சொல்றாரு. சளி பிடிச்சிருக்கு, தும்மல் வருது அடிக்கடி, உங்களுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், ஆஸ்மா பேஷண்ட்ஸுக்கும் முக்கியம். இதை ஊத்துனா டீ வந்து டேஸ்ட் கொஞ்சம் மாறும், கொஞ்ச நாளா டேஸ்ட் மாறதான் செய்யும். ஏன்னா நம்ம யூஸ் பண்ற வெஷல்ஸ் பழகுனதுனால இதுல நீங்க யூஸ் பண்ணி சாப்பிடும்போது கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாட் வாட்டர் வாட்டர் இதுல ட்ரை பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமா நீங்க இதுல வந்து காஃபி டீ எல்லாம் யூஸ் பண்ணுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சஜஸ்ட் பண்றாரு. அது இல்லாம எனக்கு தேவையான என்னோட கப்பையும் நான் வாங்கிட்டேன். சுட சுட ஃப்ரெஷ்ஷா ரெடி பண்ணி கொடுத்தாரு.
இதுக்கப்புறம் அடுத்த ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சொம்பு, ஸ்பூன், கைப்பிடி வச்சது, கைப்பிடி வைக்காததெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சொம்பு பார்த்தீங்கன்னா கைப்பிடி வச்சது, கைப்பிடி வைக்காதது பார்த்தீங்கன்னா ரேட் அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஒன்று வந்து நூற்றம்பது, கைப்பிடி வச்சிருந்தா நூற்றம்பது, கைப்பிடி வைக்கலன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்போ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வந்து மாங்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முனிவர்கள் வந்து கமண்டலம் வச்சுட்டு இருப்பாங்க. அதில் வந்து தண்ணி இருக்கும். நல்லது பண்ணீங்கன்னா நல்லது ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, இல்லைன்னா வந்து சாபம் கொடுப்பாங்க. அதெல்லாம் அவர் செஞ்சுட்டு இருக்காரு. நான் ஃபர்ஸ்ட் டைம் இதை நேர்ல பாக்குறேன். இந்த கமண்டலமோட காஸ்ட் வந்து டூ ஃபிஃப்டி. இன்னைக்கும் இதை பயன்படுத்துறதுக்கு நிறைய பேர் இருக்காங்கன்னு இவர் சொல்றாரு. அது இல்லாம நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது ஒரு மொபைல் ஸ்டாண்டு. இன்னைக்கு இருக்கிற எல்லாருக்குமே தேவைப்படுற ஒரு மொபைல் ஸ்டாண்டு. அது ஆர்கானிக்கா இருந்தா நல்லா இருக்கும். அட்லீஸ்ட் இந்த மொபைல் ஸ்டாண்டையாவது ட்ரை பண்ணி பாருங்க. இந்த போனோட இந்த ஃபோன் ஸ்டாண்டோட காஸ்ட் வந்து எயிட்டி ருபீஸ். மிஸ் லேடிஸ்க்கு எல்லாருமே ரொம்ப யூஸ் ஆகும் குங்குமச்சிமிழ். இது வந்து எப்படியும் யூனிக் ப்ராடக்ட். எல்லாருமே ஜென்ட்ஸ் லேடிஸ்னு எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த குங்குமச்சிமிழ் வந்து நீங்க ரெண்டு மூணு பர்பஸ்க்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். அது ஓப்பன் பண்ற டைப் இருக்காது, ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணலாம். கொஞ்சம் ஸ்ட்ரக்சுவலாக ஒன்று எடுத்துட்டு வந்தாரு. சிவலிங்கம் பண்ணியிருக்காரு தேங்காயில இருந்து. கண்டிப்பா லேடிஸ்க்கு யூஸ் ஆகும். இந்த மேக்கப் பண்றது, பவுடர் யூஸ் பண்றதுக்காக யூஸ் பண்றது சிக்ஸ்டி ருபீஸ்ல ஆர்கானிக்கா யூஸ்
வந்து அறுபது ரூபா. இதுலேயே வந்து பொரியல் பவுலு, இது வந்து பொரியல் பவுலு, இது மேக்கப் பவுலு.
பண்ணுங்க. Visiting card stand, visiting card stand, pen ஸ்டாண்டுக்காக ஒன்று பண்ணியிருக்காரு. இது ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இது எல்லாமே வாட்டர் ப்ரூஃப்னு சொல்றாரு. தண்ணிலேயே நீங்க ஊற வச்சாலும் ஒன்றும் ஆகாது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா என்கிட்ட சொன்னாரு. இந்த விசிட்டிங் கார்டு ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா visiting card visiting card and combined pen stand பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். நான்வெஜ் லவ்வர்ஸ்க்கு ரொம்ப பிடிச்சதுங்க கறி செய்யறது. இது இது வந்து தேக்குன்னு சொல்றாரு. ரொம்ப நாள் லைஃப் வரும்னு சொல்றாரு. இது இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். நம்ம டெய்லி யூஸ் பண்றது பாத்தீங்கன்னா நம்ம முதுக சொரியறது, அப்புறம் காய்கறியா இருக்கிறது, இதெல்லாமும் இந்த வந்து வந்து இந்த வுட்டு ஆர்கானிக்ல செஞ்சிருக்காரு. கண்டிப்பா அதெல்லாம் டெய்லி யூஸ் பண்ற ஒரு விஷயம். இந்த வந்து கட்டர் பாத்தீங்கன்னா இந்த கட்டர் வந்து ஒன் டுவெண்ட்டி சொல்றாரு. இன்னொரு ஸ்டைல் ஆஃப் டீ கப் மாடலுங்க. டீ காஃபி நீங்க யூஸ் பண்ணலாம். இது ரொம்ப ஹாட்டா இருக்கும். உங்களுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லது. இது நம்ம பழக்கப்படுத்தோம் அப்படின்னா மினிமம் வந்து உங்களுக்கு வந்து த்ரீ மந்த்ஸ்ல வந்து உங்களுக்கு பழகிடும் அப்படின்னு அவர் சொல்றாரு. கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. பேரே அருமையா இருக்குங்க. இது நீங்க யூஸ் பண்ணாம இருக்கவே முடியாது உங்க வாழ்க்கையில. பிறந்ததுல இருந்து உங்களோட லாஸ்ட் ஸ்டேஜ் வரைக்கும் நீங்க இதை யூஸ் பண்ணுவீங்க. அன்னக்கரண்டி, நம்ம தினைக்கும் எடுக்கிற சாப்பாடு யூஸ் பண்றது. இது வந்து பாத்தீங்கன்னா வந்து தேக்கு, இதுவும் நல்ல லைஃப் வரும்னு சொல்றாரு. இதோட காஸ்ட் பிப்டி அல்லது எயிட்டியா இருக்குங்க. கொஞ்சம் அந்த டைம்ல ஆடியோ லைட்டா கட் ஆயிடுச்சு.
The last question நான் கேட்டதுங்க, தண்ணிலேயே போட்டிருந்தாலும் ஒன்றும் ஆகாது, வாட்டர் ரெசிஸ்டன்ட் தான் அப்படின்னு ஸ்ட்ராங்கா சொல்றாரு. நீங்க தண்ணியில போட்டு கழுவுங்க, ஒண்ணுமே ஆகாது. இது கண்டிப்பா யூஸ் பண்ணுங்க, ஹெல்த்க்கு ரொம்ப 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 நல்லது. விமன்ஸ் வந்து இதோட அருமை தெரியாம வேலை இருக்கும் அப்படிங்கிறதுனால வந்து இதை வாங்காம போயிடுறாங்க. ஜென்ஸ் நிறைய பேர் வாங்குறாங்க. நீங்க கண்டிப்பா வந்து வாங்கி யூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு இதனால. நான் பாலிஷே போட மாட்டேன், எனக்கு பாலிஷ் போடுறது பிடிக்காது, இது ரொம்ப காஸ்ட்லி பாலிஷ் போடுறது. பாலிஷ் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அதனால நிறைய சைட் எஃபெக்ட்ஸ் வரும். அது அப்படியே ஒரிஜினாலிட்டியோட நீங்க யூஸ் பண்றது தான் நல்லது. கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் ஆகும், ஆனா அது கொஞ்ச நாள் உங்களுக்கு வந்து செட் ஆயிடும். உங்களுக்கு கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க, உங்க லைஃப் உங்க உங்க ஹெல்த் ரொம்ப நல்லா இருக்கும். இவர் வந்து Mecheri road, Kandampatti, Salem six three six zero zero ஃபைவ்ல இருக்காரு. டெம்பரரியா இந்த மாதிரி வந்து ரோட்ல கடை போட்டிருக்கிறது எங்கன்னு பாத்தீங்கன்னா Sarada college road opposite Salem cricket cricket அகாடமிக்கு வந்து ஆப்போசிட்ல அவர் இருக்காரு. அந்த பிரிட்ஜ் ஸ்டார்டிங் முன்னாடியே வந்து வருங்க. உங்க எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச ஒரு லொகேஷன் தான், கண்டிப்பா போய் ட்ரை பண்ணி பாருங்க. இவரோட ஏஜுக்கு இந்த அளவுக்கு வெயில்ல வந்து அவர் ஒர்க் பண்றது வந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸுங்க. நான் பார்க்கும்போது நிறைய கஸ்டமர்ஸ் வந்துட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப
நான் வந்து என்னோடய குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா சங்கடை அப்படின்னு சொல்லுவோம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்கும். இதில் வந்து இவரோட ஆர்கானிக் மெட்டீரியல் இருந்ததுனால நான் என்னோடய குழந்தைக்கு அது வாங்கினேன்.
கண்டிப்பா உங்களுக்கும் ஒரு ஃபேவரட்டான பொருள் இங்க கிடைக்கும், வந்து யூஸ் பண்ணுங்க. ஆர்கானிக்கான லைஃபை லீட் பண்ணுங்க. நம்ம அதே போல இன்னொரு முறை சொல்றேன், கோச்சுக்காதீங்க. ஆஹ் நம்மளோட Vjaai three sixty channel பாத்தீங்கன்னா லான்ச் ஆகி கொஞ்சம் வருஷம் ஆயிருக்குங்க. நான் இப்பதான் வந்து இந்த மாதிரி promotionvideos இதெல்லாம் நாங்க வந்து பண்ணிட்டு இருக்கோம். கொஞ்ச நாளுக்காக வந்து ஃப்ரீ promotion பண்றோம். ஆஹ் நான் வந்து விநாயகர் சதுர்த்திக்காக ஒரு promotion பண்ணியிருந்தேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த மாதிரி உழைக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்காக வந்து ஒரு வீடியோ பண்ணலாம்னு பண்ணியிருக்கேன். இது எல்லாமே கைவினை பொருட்கள். விநாயகர் சாமி செஞ்சதும் கைவினை பொருட்கள் தான். கண்டிப்பா மஸ்ட் ட்ரை பண்ணுங்க. உங்க லைஃபுக்கு வந்து ரொம்ப நல்லது ஆர்கானிக் மட்டும்தான். எவ்வளவோ கெமிக்கல் குள்ளார நம்ம மாட்டிட்டு இருக்கோம். என்னோட மிஸ்ஸஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து Best invest in health அப்படின்னு ஒரு சேனல், youtube channel வச்சிருக்காங்க. நிறைய ஆர்கானிக் ப்ராடக்ட் செல் பண்ணிட்டு இருக்காங்க. நான் அவங்களோட கான்டாக்ட் நம்பரும் உங்களுக்கு கொடுக்குறேன், வாட்ஸ்அப் நம்பரும் இருக்கு. அதுல நீங்க வந்து ஆர்டர் பண்ணீங்கன்னா ஆர்கானிக் ப்ராடக்ட் சாப்பிட்றது, உதாரணத்துக்கு வெயிட் லாஸ் வந்து ஆர்கானிக் ஹெர்பல்ஸ், கிராசரிஸ், சோப்ல இருந்து மஞ்சத்தூள் வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு கிராசரிஸ், கிச்சன் ஐட்டம் எல்லாமே, பாத்ரூம் ஐட்டம் எல்லாம் இருக்கு. வந்து கெமிக்கலே இல்லாம, ஆசிடே இல்லாம, கையிலேயே தொட்டா கூட ஒன்னும் ஆகாத வந்து பாத்ரூம் கிளீனர்ஸ் இருக்காங்க. வந்து கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. Thank you so much for வாட்சிங் our channel. கண்டிப்பா லைக், சப்ஸ்கிரைப், சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கும் ஃப்ரீ promotion தேவை அப்படின்னா இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா Till Ayudha pooja வரைக்கும் இருக்கும். நீங்க வந்தீங்கன்னா நானே வருவேன். சேலம்ல இருந்தீங்கன்னா நானே வருவேன். வந்து ப்ரமோஷனுக்காக வீடியோ எடுத்து எடிட்டிங் பண்ணி போட்டுருவேன். இந்த ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதை பூஸ்ட் பண்ணணும், இல்ல நான் வந்து எனக்கு ஸ்பெஷலா உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா அதுக்கான காஸ்ட் மட்டும் நீங்க கொடுக்குற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபேஸ்புக் பூஸ்டுக்கான காஸ்ட், இல்ல youtube பூஸ்டுக்கான காஸ்ட், இன்ஸ்டா இன்ஸ்டாகிராம்ல பூஸ்ட் பண்ணணும் அதுக்கான காஸ்ட், அந்த மாதிரி பூஸ்டிங் சார்ஜ் மட்டும் நீங்க பே பண்ற மாதிரி இருக்கும். மற்றபடி அவுட்டோர் ஆக்டிவிட்டிஸ், ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சேலம்ல நான் இருக்கேன், கோயம்புத்தூர் கூப்பிடுறீங்க, இல்லை வேற எங்கேயாவது ரொம்ப லாங் கூப்பிடுறீங்க சேலம்ல அப்படின்னா எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்சா பெட்ரோலுக்கு சப்போர்ட் பண்ணீங்க, ஃபுட்டுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் டீமுக்கு. Thank you so much for வாட்சிங் this video. Organic லைஃபை லீட் பண்ணுங்க.